ஓம் குருவே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். MGS Astro TV பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் எங்கள் ஆசிரியர் உயர்திரு விஜயன் ஐயா அவர்களுக்கும் முதற்கண் வணக்கம். நம்ம சமீபத்தில் பார்த்த ஜாதகத்தில் ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலே இந்த ஜாதகர் வந்து அரசு உத்தியோகம், அரசு வருமானம் பெறக்கூடிய ஜாதகம் அப்படின்ட்டு நம்ம சொன்னோம். ஒரு ஜாதகம் பார்த்த உடனே இவர் வந்து அரசு உத்தியோகத்தில் இருக்காரு, சொந்த தொழில் செய்கிறாரு, சுய தொழில் செய்கிறாரு, அல்லது பரம்பரை பரம்பரையாக அவருடைய தகப்பனார் தொழில் செய்கிறாரு, இல்லை கூலி வேலைக்கு போகிறாரு, இல்லை வேலையே இல்லை அப்படிங்கிறத நம்ம எந்த அடிப்படையில் எந்த விதி கொண்டு நம்ம சுகர் நாடியில் சொல்லலாம் அப்படின்னா, ரொம்ப எளிமையாக ரொம்ப நுட்பமாக சுகர் நாடி விதிமுறையில் அரசு உத்தியோகத்துக்கு இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பில் நம்ம ஆய்வில் அனுபவத்தில் எடுத்த விதிமுறைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நுட்பமாக 10 10 விதிமுறைகள் ரொம்ப முத்தாட்டம் நம்ம ஆய்வுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். இதை ஜோதிடம் படிக்கிற நண்பர்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஜாதகம் நான் போர்டில் போட்டிருக்கேன், நான் ஒரு முறை வாசிச்சு காமிக்கிறேன் பாருங்க. ஆண் ஜாதகம், சேலம், 3/8/1970, 3/8/1970, 1:17 PM. லக்னம் விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னம், லக்னத்தில் குரு, லக்னத்தில் குரு இருக்காரு. லக்னத்துக்கு 4ல ராகு பகவான், லக்னத்துக்கு 6ல சனி பகவான், லக்னத்துக்கு 10ல வந்து 9ல வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் செவ்வாய், சூரியன் சந்திரன் செவ்வாய் 9ஆம் பாவத்தில் இருக்காங்க. 10ல வந்து புதனும் கேது பகவான் இருக்காங்க. 11ல சுக்கிரன், 11ல சுக்கிரன் ராசியில் உள்ள கிரகம் இது. இதை சுத்தி நவாம்சத்துல கிரகம் போட்டுக்கணும். நவாம்சத்துல கிரகம் போட்டுக்கிட்டோமா அந்த என்ன பலம் அப்படிங்கிறத நம்ம அழகா எடுத்துக்கலாம். கடக லக்னம், கடக லக்னம், லக்னத்திலேயே புதன் கேது, லக்னத்திலேயே புதன் கேது. விருச்சிக லக்னத்துல குரு, தனுஷுல சூரியன் செவ்வாய் சனி பகவான், மகரத்துல சுக்கிரன் ராகு, மீனத்துல சந்திரன், நவாம்சத்துல உள்ள கிரகம். ஜாதகர் புதன் திசையில பிறந்திருக்காரு. 1 வருஷம் 4 மாசம் ஒரு 9 நாள் நடப்பு. இப்ப ஜாதகருக்கு ராகு திசையில குரு புத்தி நடக்குது. ராகு திசையில குரு புத்தி ஜாதகருக்கு நடக்குது. நம்ம வந்து பார்த்தீங்களா ஜாதகம் நம்ம கிட்ட பார்க்க வந்திருந்தாங்க. நம்ம வந்து சொன்னோம், இந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்களா அரசு உத்தியோகம் பெறக்கூடிய ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம். என்ன தேவைக்காக ஜாதகம் பார்க்க வந்திருப்பாங்க அப்படின்னா, ராகு திசையில குரு புத்தி நடக்குது. அது 4ஆம் பாவத்திலிருந்து திசா புத்தி நடத்துறதுனால வீடு கட்டுறதுக்காக நம்மகிட்ட கேட்க வந்திருந்தாங்க. அதெல்லாம் நல்லா கட்டலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். சரி, இப்ப ஜோதிட நண்பர்கள் வந்து பார்த்தீங்களா அரசு விதிமுறைகளுக்கு நிறைய விதிமுறைகள் இருக்கு. நம்ம சுகர் நாடியில அழகா ரொம்ப ஃபில்டர் பண்ணி ஜூஸ் ஆட்டம் ஒரு 10 10 விதிமுறைகள் மட்டும் எந்த லக்னத்திற்குமே ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகம் இந்த ஜாதகத்துக்கு உண்டு, அல்லது அரசு தேர்வு எழுதுங்க, இந்த ஜாதகத்துக்கு உறுதியா அரசு உத்தியோகம் கிடைக்கும், அரசு உத்தியோகத்துல இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். பத்தாம் அதிபதி சூரியனாக வந்து, 10ஆம் அதிபதி சூரியனாக வந்து அந்த சூரியனை குரு பார்த்தால் அரசு உத்தியோகம். 10ஆம் அதிபதி சூரியனாக வரணும். அப்படி பார்த்தோமா எந்த லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி சூரியனா வருவாரு? விருச்சிக லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி சூரியனா வருவாரு. அந்த சூரியனை குரு பார்த்தாலே வந்து பாத்தீங்களா அரசு உத்தியோகம். நம்ம போட்டிருக்கோம் பாருங்க. 10ஆம் அதிபதி வந்து பாத்தீங்களா சூரியன் வந்து 9ஆம் பாவத்துல இருக்காரு. 9ஆம் பாவத்துல இருக்காரு. லக்னத்துல இருக்கிற குரு வந்து அவரை பார்க்கறாரு. லக்னத்துல இருக்கிற குரு பகவான் வந்து சூரிய பகவானை பார்ப்பதாலே அரசு உத்தியோகம் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆமா மேடம், அரசு உத்தியோகத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகரும் ஜாதகருடைய மனைவியும் சொன்னாங்க. இந்த விதியை முதல் தரமா நீங்க வச்சுக்கலாம். 10ஆம் அதிபதி சூரியனாக வந்து அந்த சூரியனை குரு பார்த்தால் அரசு உத்தியோகம் அப்படிங்கிறத நம்ம அப்படியே பளிச்சு நம்ம சொல்லிடலாம். அடுத்த விதி, 10இல் சூரியன் இருந்து, 10இல் சூரியன் இருந்தால் அந்த சூரியனுக்கு கேந்திர திரிகோணத்துல குரு இருக்கணும். கேந்திர திரிகோணத்துல குரு இருந்து பார்த்தால் அரசு உத்தியோகம். இன்னொரு முறை சொல்றேன் பாருங்க. 10இல் சூரியன், எந்த லக்னத்திற்குமே 10இல் சூரியன் இருந்து அந்த சூரியனை கேந்திரத்துல இருக்கிற குருவோ திரிகோணத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தால் அரசு உத்தியோகம் உறுதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். உதாரணம் சொல்லி சொல்றேன் பாருங்க. மிதுன லக்னம், மிதுன லக்னம், லக்னத்துக்கு 4ல குரு இருக்காருன்னு நம்ம வச்சுக்கலாம். லக்னத்துக்கு 4ல குரு இருக்காரு, மீனத்துல சூரியன் இருக்காரு. அப்ப குரு தன்னுடைய 7ஆம் பார்வையா சூரியனை பார்ப்பாரு. குரு தன்னுடைய 7ஆம் பார்வையாக சூரியனை பார்த்தாலும் அரசு உத்தியோகம் உண்டு. இன்னொரு அதுலயும் நம்ம ஆய்வு பண்ணிக்கலாம். மிதுன லக்னம், லக்னத்துக்கு 5ல குரு, லக்னத்துக்கு 5 துலாம்ல குரு, மேஷத்துல இருக்கிற சூரியனை வந்து குரு பார்த்தாலும் அரசு வேலை உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொரு உதாரணம், தனுஷுல குரு இருக்கிறத நம்ம வச்சுக்கலாம். தனுஷுல குரு இருக்காரு, மேஷத்துல இருக்கிற சூரியன் உச்சம் இல்லையா, மேஷத்துல இருக்கிற சூரியனை பார்த்தாலும் அரசு உத்தியோகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். மிதுன லக்னக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்களா மற்ற கிரக இணைவு எப்படி இருந்தாலும் இப்படி நாம சொல்ற மாதிரி மிதுன லக்னக்காரர்களா இருந்து இப்படி குரு சூரியன் இணைவு இப்படி சேர்க்கை பார்வையெல்லாம் கேந்திர திரிகோணத்திலிருந்து குரு கேந்திர திரிகோணத்திலிருந்து சூரியனை பார்க்கணும். அதுதான் குறிப்பு. அப்படி இருந்து பார்த்தாலே நிறைய மிதுன லக்னக்காரர்கள் அரசு உத்தியோகத்துல இருக்காங்க. அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி பண்றாங்க. டிஎன்பி எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறாங்க. அதுல போட்டித் தேர்வுகள் எல்லாமே ரொம்ப மும்முரமா எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறாங்க, பயிற்சி எடுக்கிறாங்க, அகாடமியில போய் படிக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த கிரக இணைவு இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து 4ஆம் பாவத்திலிருந்து 10ஆம் பாவத்தில் இருக்கிற சூரியனை பார்த்தாலும் சரி, 5ஆம் பாவத்தில் இருக்கிற குரு 11ஆம் பாவத்தில் இருக்கிற சூரியனை பார்த்தாலும் சரி, தனுஷில் இருக்கக்கூடிய குரு மேஷத்தில் இருக்கக்கூடிய சூரியனை பார்த்தாலும் சரி, இப்படி கிரக இணைவு இருக்கணும். இருந்தால் நீங்க உறுதியா அந்த குழந்தை அரசு உத்தியோகத்துக்கு படிக்கிறானா, போட்டித் தேர்வு எழுதுறானான்னு நீங்க உறுதியா சொல்லலாம். இது வந்து அரசு உத்தியோகத்துக்கு போகக்கூடிய அமைப்புப்பா, போட்டித் தேர்வு எழுதுங்க, பாஸ் ஆகலாம் அப்படின்னு நம்ம அந்த ஜாதகருக்கு சொல்லலாம். இது ஒரு விதியை நீங்க எடுத்துக்கலாம். அடுத்தது எந்த லக்னத்திற்குமே 10ஆம் அதிபதியை, 12 லக்னத்துக்கு அவரவர் 10ஆம் அதிபதியை குரு பார்த்தாலே வந்து பாத்தீங்களா அது அரசு உத்தியோகம். எந்த லக்னத்திற்குமே அவரவர் லக்னத்திற்கு 10ஆம் அதிபதியா யார் வராங்கன்னு பாருங்க. அந்த 10ஆம் அதிபதியை குரு பார்க்கணும். குரு பார்த்து கேந்திர திரிகோணத்திலிருந்து பார்க்கறதே வந்து பாத்தீங்களா ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு நம்ம எடுத்துக்கலாம். அதுதான் நம்ம இப்போ வந்து பாத்தீங்களா இப்போ நம்ம சொன்னோம். மிதுன லக்னக்காரர்கள் நிறைய அந்த அமைப்புல இருக்கிறாங்க. ஏன் மிதுன லக்னத்தை நம்ம சிறப்பா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்மளுக்கு லக்னத்துல வந்து பாத்தீங்களா 7ல குரு சூரியன், மிதுன லக்னக்காரர்களுக்கு 7ல குரு சூரியன் புதன் பாத்தீங்களா லக்ன தொடர்பு வந்துடும். புதனுக்கு வந்து பாத்தீங்களா 1 4 கேந்திர தொடர்பா வந்துடும். 7ஆம் பாவங்கிறது குரு தொடர்பா வந்துடும். 7ங்கிறது வந்து பாத்தீங்களா குரு, 10ஆம் பாவம் குருவா வந்துடும். மிதுன லக்னக்காரர்களுக்கு ஏன் நம்ம சிறப்பா இந்த விதிமுறையை நம்ம எடுத்து சொல்றோம் அப்படின்னா, லக்னாதிபதி புதனா வந்துருவாரு, 4ஆம் அதிபதியும் புதனா வந்துருவாரு, 7ஆம் அதிபதி குருவா வந்துருவாரு, 10ஆம் அதிபதியும் அவர் குருவா வந்துருவாரு. முழு கேந்திர கோணத்தை அவர் பெற்றுருவாரு. 4 மூலையுமே வந்து பாத்தீங்களா அந்த கேந்திர பாவத்தை நல்ல ஒரு முழுமையான அரசு உத்தியோகத்திற்கு உண்டான நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நம்மளுக்கு எந்த லக்னத்திற்கும் 7ல குரு சூரியன் புதன் இந்த இணைவெல்லாம் இருந்து குரு பார்த்துச்சுன்னா ரொம்ப சிறப்பாக நம்ம அந்த அமைப்பை எடுத்துக்கலாம். அடுத்தது நம்மளுக்கு அரண்மனை ராசியான மேசம் சிம்மம் தனுசு, அரண்மனை ராசியான மேசம் சிம்மம் தனுசுவில் சூரியன் குரு செவ்வாய், சூரியன் குரு செவ்வாய் இவர்களுக்கெல்லாம் 5 9ல வந்து பாத்தீங்களா தொடர்பு இருந்துச்சுன்னா, 5 9ல தொடர்பு இருந்துச்சுன்னா நிறைய நபர்கள் வந்து பாத்தீங்களா காவல்துறையில இருக்காங்க, இராணுவத்துறையில இருக்காங்க. குரு என்பது வந்து பாத்தீங்களா தலைமை பதவி, தலைமை பண்பு, இது போன்ற உயர் பதவியில இருக்காங்க. அரசு சார்ந்த துறையில உயர்ந்த பதவியில வகிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நம்ம அரண்மனை ராசியான மேசம், சிம்மம், தனுசு இந்த அதிபதிகள், தனுசுவின் அதிபதி குரு, சிம்மத்தின் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சூரியன், மேஷத்தின் அதிபதி செவ்வாய். இந்த 3 பேருமே வந்து பாத்தீங்கன்னா கேந்திர திரிகோணத்துல எல்லாம் இருந்து 10ஆம் அதிபதியோட தொடர்பு பெற்றுச்சுன்னா, குரு பார்த்துச்சுன்னா கண்டிப்பா இவங்களுக்கெல்லாம் அரசு உத்தியோகம் உண்டு நம்ம சொல்லலாம். அடுத்த விதிமுறை, குருவுக்கு 5, 9இல், குருக்கு 5, 9இல் சூரியன் லக்னத்திற்கு 10ஆம் அதிபதியோட தொடர்பு இருந்துச்சுன்னா, லக்னத்திற்கு 10ஆம் அதிபதியோட தொடர்பு இருந்துச்சுன்னா உறுதியா நீங்க அரசு உத்தியோகம்னு சொல்லலாம். ஒரு உதாரணம் சொல்லி சொல்றேன் பாருங்க. துலாம் லக்னம், துலாம் லக்னம் 10ஆம் அதிபதி யாரு? சந்திரன். சந்திரன். இப்ப மீனத்துல குரு இருந்தாதான் சந்திரன் 5ஆம் பார்வையா பார்ப்பாரு. அங்க இவருடைய 10ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதியா வந்து 10ஆம் அதிபதி 10ல இருந்தாலும் சரி, அவருடன் சூரியன் சேர்ந்து இருந்தாலும் சரி, குரு சூரியனை பார்க்கணும். அதுதானே நம்மளுக்கு விதி. துலாம் லக்னம் 10ல் சந்திரன் இருக்காரு, சூரியனும் அங்கேயே இருக்காரு. இப்ப மீனத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து 10ஆம் பாவத்தை அந்த சூரியனை பார்த்தாலும் சரி, 10ஆம் அதிபதி சந்திரனை பார்த்தாலும் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவங்க அரசு உத்தியோகத்துல நிறைய இருக்காங்க. நம்ம ஆய்வுக்கு எடுத்துக்கலாம். அடுத்தது லக்னத்திற்கு 2, 6, 10 பாவங்கள் ரொம்ப சிறப்பா இருக்கணும். 2ஆம் பாவங்கிறது பொருளாதாரம், 6ஆம் இடங்கிறது நிரந்தர உத்தியோகம், 10ஆம் பாவங்கிறது அவருடைய வேலை, என்ன தொழில் செய்யறாரோ அப்படிங்கிறது நம்ம வேலையை நிர்ணயிக்கிறது 10ஆம் பாவம். இந்த பாவத்துல சூரியனோ 10ஆம் அதிபதியோ தொடர்பு இருந்துச்சுன்னா, சூரியனோ 10ஆம் அதிபதியோ தொடர்பு இருந்துச்சுன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரசு உத்தியோகம் நம்ம எங்களுக்கு சொல்லலாம். அது ஒண்ணு. யோகங்கள்லயே நம்ம மிக சிறப்பான யோகமா நம்மளுக்கு ஜோதிட குருமார்கள் கொடுக்கப்பட்ட யோகம் விதி என்ன அப்படின்னா 9, 10 கூடியவர் தொடர்பு. காலபுருஷ தத்துவத்திற்கு 9, 10 கூடிய குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து இருந்து அவர்களை வந்து பாத்தீங்களா குரு பார்த்தாலும் சரி, குருவுடைய நட்சத்திரத்துல இருந்தாலும் சரி, அல்லது அவரவரின் லக்னத்துக்கு 9, 10 கூடியவர் சேர்ந்து இருக்கிற இடத்த வந்து பாத்தீங்கன்னா குரு பார்த்தாலும் சரி, குரு பார்த்தாலும் சரி. உதாரணமா சொல்றேன் பாருங்க. ஒரு சிம்ம லக்னம் 9, 10 கூடியவர் வந்து சுக்கிரனும் செவ்வாயும், அவர் வந்து 7ஆம் பாவத்துல இருந்து நம்மளுக்கு வந்து துலாம்ல இருந்து குரு பகவான் அந்த 5ஆம் பார்வையா பார்த்தாலும் சரி, இப்படி 9, 10 கூடியவர்கள் சேர்ந்திருந்து அந்த கிரகங்களை குரு பார்த்தாலும் அரசு உத்தியோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம்.
அடுத்தது 10ஆம் பாவத்துல வந்து பாத்தீங்களா புஷ்கர நவாம்ச கிரகம். 10ஆம் பாவத்துல வந்து பாத்தீங்களா புஷ்கர நவாம்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகம் நட்சத்திரத்துல சூரியன் இருந்தாலும் சரி, குரு இருந்தாலும் சரி, கண்டிப்பா அரசு உத்தியோகம் கண்டிப்பா எங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். புஷ்கர நவாம்சங்கள் பெறக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோமா, பரணி, பூரம், பூராடம் இதனுடைய 3 பாதங்கள். சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி, பூரம், பூராடத்துடைய மூன்றாம் பாதம் மட்டும்தான் புஷ்கர நவாம்சம் பெறும். கார்த்திகை நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை 1ஆம் பாதமும் 4ஆம் பாதமும், அதே மாதிரி உத்தரத்துடைய 1ஆம் பாதமும் உத்திரத்துடைய 4ஆம் பாதமும் உத்திராடத்துடைய 1ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் நம்மளுக்கு புஷ்கர நவாம்சம் பெறும். அடுத்தது சந்திரனுடைய நட்சத்திரமான 2ஆம் பாதமும் 4ஆம் பாதமும், ரோகிணியுடைய 2ஆம் பாதமும் 4ஆம் பாதமும், அஸ்தத்துடைய 2ஆம் பாதமும் 4ஆம் பாதமும், நம்மளுக்கு திருவோணத்துடைய 2ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் சந்திரனுடைய புஷ்கர நவாம்சத்துல நம்மளுக்கு அமையும். அதே மாதிரி ராகுடைய நட்சத்திரமான 4ஆம் பாதம் மட்டும், ராகுடைய நட்சத்திரமான 4ஆம் பாதம் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து புஷ்கர நவாம்சம் பெறும். குருவுடைய நட்சத்திரமான புனர்பூசம் 2ஆம் பாதம், விசாகம் 2ஆம் பாதம், பூரட்டாதி 2ஆம் பாதம். அதே மாதிரி நம்மளுக்கு புனர்பூசம் 4ஆம் பாதம், விசாகம் 4ஆம் பாதம், பூரட்டாதி 4ஆம் பாதம். இந்த பாதங்கள்ல கிரகம் இருந்துச்சுன்னா அது எந்த கிரகம் இருந்தாலும் அது புஷ்கர நவாம்சம் பெறும், புஷ்கர நவாம்சம் பெறும். அடுத்தது நம்மளுக்கு சனி பகவானுடைய நட்சத்திரமான பூசம், அனுசம், பூரட்டாதி, உத்திரட்டாதி. சனி பகவானுடைய நட்சத்திரமான பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்துடைய மூன்றாம் பாதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நவாம்சல் துலாம்ல விழுகும். மூன்றாம் பாதம் மட்டும் புஷ்கர நவாம்சம் பெறும். மொத்தம் 24 பாதங்கள், 24 பாதங்கள் மட்டும்தான் நம்மளுக்கு புஷ்கர நவாம்சம் பெறும். இந்த நட்சத்திரத்துல ஒரு உதாரணம் சொல்லி சொல்றேன் பாருங்க. செவ்வாய் நட்சத்திரம் நம்மளுக்கு வந்து பாத்தீங்களா மிருக சிரசம், சித்திரை, அவிட்டம். இந்த நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்களா புனர்பூசம் 4ஆம் பாதத்துல ஒரு செவ்வாய் இருக்காரு அப்படின்னா, புனர்பூசம் 4ஆம் பாதத்துல செவ்வாய் இருந்தார் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது புஷ்கர நவாம்சம் பெறும். செவ்வாய் என்பது அரசு கிரகம். நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப துலா லக்னமா இருந்தா அது 10ஆம் பாவமா நம்மளுக்கு வரும். துலா லக்னமா இருந்தா அது 10ஆம் பாவமா வரும். இந்த பாவத்தை குரு இருந்து பார்த்தாலும் சரி, அல்லது புஷ்கர நவாம்சம் மட்டும் பெற்றாலுமே போதுமானது. புஷ்கர நவாம்சம் பெற்றாலும் கண்டிப்பா அது அரசு உத்தியோகத்தில் இந்த ஜாதகம் இருக்கும், அல்லது அரசு உத்தியோகத்துக்கு தகுதியுடைய ஜாதகம் அப்படிங்கிறத நம்ம வந்து அழகா சொல்லலாம். அது மாதிரி ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு லக்னத்திற்கும் இந்த பாதங்கள் தொடர்பா, இந்த புஷ்கர நவாம்ச பாதங்கள் தொடர்பு வருதா, சூரியன் செவ்வாய் குரு சேர்க்கை வருதா, அல்லது அந்த கிரகங்களை குரு பார்க்கிறாரா, அரண்மனை ராசி தொடர்பு வருதா இப்படின்னு சொல்லிட்டு அழகா ஒரு 10 விதிமுறை நம்ம எளிமைப்படுத்தி வரிசையா எழுதி வச்சுக்கிட்டோமா, ஜாதகம் பார்க்குற ஒரு வாடிக்கையாளர்களுக்கு இந்த விதிமுறையில் இது வரப்ப கண்டிப்பா இது அரசு உத்தியோகத்துக்கு தகுதியுள்ள ஜாதகம், போட்டித் தேர்வுக்கு எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பா இவங்களை என்கரேஜ் பண்ணலாம். MGS Astro TV பார்த்து கொண்டு இருக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் ஆய்வாளர்களுக்கும் நம்ம வீடியோவை வந்து பார்த்தீங்களா ஷேர் பண்ணுங்க. நண்பர்கள் வந்து ஜோதிட நண்பர்கள் நிறைய விதிமுறைகள் தான் நம்மக்கிட்ட கேட்குறாங்க. விதிமுறைகள் இந்த இந்த கிரகத்துக்கு இந்த ஜாதகத்துக்கு அரசு உத்தியோகம் கிடைக்குமா, படிச்சுட்டு இருக்கிறாங்க, 4 எக்ஸாம் எழுதிட்டோம், 5 வருஷமா எக்ஸாம் எழுதிக்கிட்டு தான் இருக்கோம், இந்த ஜாதகத்துக்கு அரசு உத்தியோகம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்குறாங்க. அப்ப இது போன்ற விதிமுறைகள் எல்லாம் அவர் ஜாதகத்துல பொருந்தி இருக்கு அப்படின்னா, அல்லது நீங்க அரசு பணிக்காக முயற்சிக்க ஜாதகரா இருந்தாலும் உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சு நம்ம சொன்ன விதிமுறை எல்லாமே நம்மளுக்கு பொருந்தி வருதா அப்படிங்க, இதுல ஏதாவது ஒரு விதி பொருந்தி வரும் கண்டிப்பா. இப்படி பொருந்தி வருதான்னு பார்த்தோமா கண்டிப்பா அது அரசு உத்தியோகத்துக்கு தகுதி உள்ள ஜாதகன் நம்ம சொல்லலாம். நம்ம வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.